வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் செந்தில் பாலாஜி விடுதலையானது அவர் நீண்ட ஒரு வருட காலத்திற்கு மேலான ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி தான் மீண்டு வந்திருக்கிறார். அவர் சட்ட போராட்டம் நடத்தி நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி வந்தாரா அல்லது கட்சிகளுக்கு இடையான ஒரு பகைமையினால் அவர் நீண்ட காலம் கட்சிகளை எதிர்த்து போராடி அதற்கப்புறம் நீதிமன்றத்தில் நிரூபித்து வெளியே வந்தாரா என்று ஒரு கேள்வி சாமானியன் மக்கள் மனதில் இருக்கிறது. காரணம், அந்த நீதிமன்றம் விடுவிப்பில் அவர்கள் கூறிய காரணம், புலன் விசாரணை அமைப்புகள் சரியான நேரத்திற்குள் புலன் விசாரணையை முடிக்கவில்லை என்பதை இவருக்கு சாதகமாக பயன்படுத்தினால் இந்த பிணையை வழங்கியிருக்கிறது என்பதை ஒழிய, இவர்களுடைய திறமையான வாதத்தினால், யார் செந்தில் பாலாஜி அவர்களுடைய திறமையான வாதத்தினால், அவர் சார்பாக வக்கீல்கள் வழக்கறிஞர்கள் நடத்தி வாதத்தினால் அவர் வெளியே வரவில்லை என்றால் அவர் எதை நோக்கி போராட்டம் நடத்தினார்? சட்டத்தை நோக்கியா, கட்சிகளை நோக்கியா? தொடர்ந்து சேனல் பாருங்கள்.